அகம் நுகர்வோர் விழிப்புணர்வு மையத்தின் நிர்வாகிகள் corona இரண்டாம் அலை காரணமாக அரசு பொது ஊரடங்கு பிறப்பித்துள்ள காலத்தில் கோவை மாநகர் புறநகர் பகுதிகளில் முன்கள பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கபசுர மூலிகை கஷாயம் குடிநீர் வழங்கி வருகின்றனர். மேலும் மையத்தின் நிர்வாகி கணேசன் மற்றும் நண்பர்களுடன் இணைந்து வேலை இழந்து வீதியில் தங்கியுள்ளவர்களுக்கு, வீட்டு தனிமையில் உள்ளவர்களுக்கு கடந்த 35 நாட்களாக தினமும் 500 நபர்களுக்கு மதியம் மற்றும் இரவு உணவு மற்றும் தண்ணீர் பாட்டில் கொடுத்து வருகின்றனர். மையத்தின் தலைவர் திருக்குமார் கூறுகையில், corona ஊரடங்கு காலத்தில் அரசின் வழிகாட்டலின்படி முகக்கவசம், சமூக இடைவெளியை பின்பற்றி கபசுர குடிநீர் வழங்கி வருகிறோம். மேலும் வாழ்வாதாரம் இழந்த சுமார் 50 குடும்பத்திற்கு உணவுப் பொருட்கள் வழங்கியுள்ளோம் மற்றும் தெருவோரம் தங்கியுள்ளவர்களுக்கு தினமும் மதியம், இரவு 2 வேளையும் உணவு வழங்கி வருகிறோம். கோவை மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் அனுமதி அளித்தால் தெருவோரம் தங்கியுள்ள நபர்களுக்கு மாநகராட்சி கல்யாண மண்டபத்தில் தங்க வைத்து அவர்களை பராமரிக்க அனுமதித்தால் மையத்தின் நிர்வாகிகள் கொண்டு சிறந்த முறையில் சேவையாற்றியுள்ளோம் என கூறினார்.